உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Digithink Media Works இந்த நிறுவனத்தின் சார்பில் இந்தியாவிலே முதன் முதலாக சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் பச்சை விளக்கு. இந்த பச்சை விளக்கு திரைப்படத்திற்கு தணிக்கை குழுவினர் யூ சான்றிதழ் வழங்கியிருந்தாங்க. நம்ம இந்த படத்தை சர்வதேச திரைப்பட விழாவுக்கு பல இதுக்கு அனுப்பியிருந்தோம். அது பல விருதுகளை வென்று குவித்தது. அப்படிப்பட்ட இந்த படம் வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு படத்தை சாலை பாதுகாப்பு மையத்தையே வச்சு நம்ம எடுத்திருக்கிறதுலையே இந்தியாவிலேயே படம் தான் முத முதல்ல வந்திருக்கு. அந்த நோக்கம் வேறு யாருக்கும் தெரியாததால தான் அது ஒரு புதுமையானது. தமிழ் திரையுலகோட இந்த கதைகளும் புதுசு, யாரும் இதை பற்றி இது பண்ணியிருக்க மாட்டாங்க. ரோடு ஆக்சிடெண்ட்டு மற்றெல்லாம் நம்ம படங்கள் ஒன்று ரெண்டு வந்திருந்தால் கூட அது ஒரு பர்டிகுலர் கொஞ்சமாக ஒரு சீனையோ அல்லது ஒரு சீன்லேருந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட கதை இல்லாமல் இந்த வாழ்வழியில் எப்படி இதை இந்த சாலையில் ஒருத்தர் இருக்கணும், அது இல்லைன்னா என்ன ஆகுங்கிறதெல்லாம் விரைவாக நல்லா ஒரு தெளிவாக நம்ம அந்த படத்தில் சொல்லியிருக்கோம். இமான் அண்ணாச்சி அவர்கள், அவர் தான் சார் தான் இன்ஸ்பெக்டர் காவல்துறை வந்து நிறைய, ஏன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட்டு சொன்னால் தான் ரீச் ஆகணுங்கிற முறையில் சார்லாம் அதில் நல்லாவே இது பண்ணியிருக்காங்க. சாலை பாதுகாப்பு நல்லா இருந்ததுன்னா விபத்துகள் குறைவாக இருக்கும். சாலை விபத்துகள் குறைவாக இருந்தால் ஒரு நாடு முன்னேறும், அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ ஒரு சாலையில் பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்சூரன்ஸ் கொடுக்கணும், தேவையெல்லாம் மன உளைச்சல் ஆகும், அந்த ஃபேமிலி அஃபெக்ட் ஆகும். இதை கருத்தில் கொண்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது முப்பது வரைக்கும், அதாவது டிகேட் ஆஃப் ரோட் சேஃப்டி, சாலை பாதுகாப்பினுடைய வருடங்களாக சொல்கிறாங்க. நிறைய உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் அத்தனை பேரும் இந்த சாலை விபத்தை குறைக்க சொல்கிறாங்க. தமிழக அரசும் சீரிய முறையில் நிறைய நடவடிக்கைகள் எடுத்து வருது.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
சாலை விபத்தில் குறைக்கிறது, சாலை பாதுகாப்பு நடவடிக்கை நிறைய எடுக்கிறாரு. அவர் நிறைய திட்டம் தீட்டுறாங்க. அந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான திட்டம் இன்னுயிர் காப்போம். அதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஒன் ஹவருக்குள்ளே நம்ம சேர்த்துட்டோம்னா அவங்க உயிர் பழிச்சுவோங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஒரு நிலைமை. அதுக்கு பேர் கோல்டன் ஹவர்னு பேர். இந்த கோல்டன் ஹவரை வலியுறுத்தி நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே கோல்டன் அவர், அது பொன்னான நேரம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம். அது சென்சாரை நம்ம வாங்கி வச்சுருக்கோம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே. இந்த நிறுவனம் எப்பயுமே அந்த சமுதாய நோக்கோடு எடுக்கிற அந்த ஒரு கட்டத்தில் இருக்கிறதால அவங்க முன்னே எடுத்து இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் பார்லிமெண்ட்டு சட்டமாக வந்தது. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு நான் ஹெல்ப் பண்ண போனால் போலீஸ் தொல்லை இருக்கும், கோர்ட்டு தொல்லை இருக்குங்கிறதால தான் பயந்துட்டு இருந்தாங்க. அது இருக்கக்கூடாதுங்கிறது அந்த கோல்டன் சட்டத்தினுடைய நோக்கம். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து தான் இந்த இன்னுயிர் காப்பும் திட்டத்தையும் அவங்க கொடுத்தாங்க. அந்த இன்னுயிர் காப்பும் திட்டத்தில் ஒரு ஆள் விபத்தில் அடிபட்டார்னா யார் கொண்டு மருத்துவமனையில் சேர்க்குறாங்களோ அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தராங்க. சப்போஸ் சில விபத்தில் மோர் தென் ஒன் பர்சன் வந்து பல பேர்கள் உதவி பண்ணியிருப்பாங்க, அத்தனை பேருக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் தராங்க. அதுதான் அந்த திட்டத்தினுடைய மிக உன்னதமான நோக்கம். ஏன்னா கொடுத்த ஐயாயிரத்தையே பிரித்து கொடுக்காம யாரெல்லாம் அதில் உண்மையிலே இன்வால்வ் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இது பண்ண. அப்படி தமிழக அரசு சீரிய முறையில் இந்த சாலை விபத்துகளை குறைக்கிறது நிறைய நடவடிக்கை. அதனால் நம்ம படத்தையும் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணணும். ஸோ அதை பார்த்துட்டு தமிழக அரசு இந்த சாலை பாதுகாப்பு இந்த விழிப்புணர்வு சமுதாய விழிப்புணர்வு திரைப்படத்தை வந்து சிறப்பு காட்சிகள் ஒன்பதுலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் நாற்பத்தஞ்சு நாட்கள் திரையிட அனுமதி கொடுத்துருக்காங்க. இது நம்ம படத்திற்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக உண்மையாக அதுதான். தமிழ் சினிமா வரலாற்றிலே இதை போல் எந்த படத்துக்கும் கிடைக்கல, இது முதல் படம். அதுக்காக தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் ஆஸ் ஏ டைரக்டருங்கிற முறையிலும் Digithink Media Works அதனுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவங்க சாலை விபத்தை குறைக்கிறதுக்காக நிறைய பேர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, போக்குவரத்து டிபார்ட்மெண்ட் அத்தனை பேரும் சேர்ந்து தான் அது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சாலை விபத்தை குறைக்கிறத முதலமைச்சருடன் பணியாற்றும் தமிழக போக்குவரத்துறை அமைச்சர், போக்குவரத்து ஆணையர், உள்துறை செயலாளர், அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்தோம். ஏன்னா அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து தான் இந்த படம் வந்து சாலை பாதுகாப்பு படம் இது பொதுமக்களில் ரீச் ஆகணும், கல்லூரி பள்ளி மாணவர்கள் எல்லாருக்கும் ரீச் ஆனால் அவங்க இதை ஃபாலோ பண்ணால் ஒரு சாலை விபத்துகள் இல்லாத ஒரு மாநிலமாக இருந்ததுன்னா விபத்தெல்லாம் தமிழகம் உருவாகுங்கிற ஒரு திடமான நம்பிக்கையில் நம்ம படத்துக்கு இந்த இதை கொடுத்துருக்காங்க. அதனால் தமிழக அரசுக்கு எங்களுடைய கோடான கூடிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்தினுடைய ஆடியோ பாடல்கள் வெளியீட்டு விழா வந்து வெளியிட்டப்போ இயக்குனர் இமயம் பாரதிராஜா சார் வெளியிட்டு இந்தியாவினுடைய திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் சார் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த சமயம் பாரதிராஜா சார் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய படத்தை ஒரு தனியார் நிறுவனம் எடுத்து இவ்வளோ ஒரு சமுதாய புரட்சி பண்ணுறாங்க, அவங்கள ரொம்பவும் பாராட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அவருடைய பாராட்டுக்கு என்னங்க இந்த தமிழக அரசு நமக்கு இந்த ஒரு சிறப்பு கௌரவத்தை கொடுத்துருக்கு. அதுக்கும் நான் நன்றியை இப்போ தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பாக்யராஜ் சார் அப்போ சொன்னாங்க, இது ரொம்பவும் அருமையாக இந்த ஒரு படம் திரைக்கதை நல்லா அமைஞ்சிருக்காங்க. அவங்க அவங்க ரெண்டு பேரும் படம் பார்த்தப்ப பார்த்துட்டு அதே போல் சொன்னாங்க. பாரதிராஜா சாரும் சொன்னாங்க, சிறுவர்களுக்கு
ஒரு கசப்பான மருந்தை
கொஞ்சம் ஸ்வீட்டு சர்க்கரை சேர்த்து கொடுக்குற மாரி சேர்த்து அருமையாக கொடுத்துருக்காங்க, வெல்டனுங்கிற மாரிலாம் பாராட்டினாங்க. அப்படிப்பட்ட இந்த படத்தை கவர்மெண்ட்டும் நல்லா ரெகனைஸ் பண்ணி பொதுமக்களுக்கு சேரும்னு நினைக்கிறாங்க. உங்களை மாரி பத்திரிகையாளர்கள், டிவி நண்பர்கள், யூடியூபர் நீங்கள்லாம் தான் இதை கொண்டு பொதுமக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு தேவையான அனைத்து முயற்சிகளும் நீங்கள் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் உண்மையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான அண்ணாச்சியை நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தில். அவ்வளோ கருத்துக்களையும் உண்மையான கருத்துக்கள், நீங்கள் எப்படி ஃபோர் லைனில் எப்படி போகணும், கதவை எப்படி திறக்கணும், அத்தனை இதுவுமே சொல்லியிருக்கோம். ஹிந்து உட்பட அத்தனை பத்திரிகை இருந்தாங்க. அதாவது சில இதை வந்து உண்மையான இதை சொல்லுவாங்க, போதனையாக சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு அருமையான ஸ்க்ரீன் பிளேவில் நம்ம இதை சொல்லியிருக்கோம். இந்த அருமையான படத்தை நீங்கள் பொதுமக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது உங்களுடைய
கடமையாக நினைக்காம ஒரு சமுதாய உணர்வோடு.
நீங்கள் எங்களை ஹெல்ப் பண்ணணுன்னு கேட்குறோம். இதில் அத்தனை படங்களும் மிக அருமையாக சார் அவர்கள் போட்டிருந்தாங்க. நாங்கள் வெவ்வேறு டியூன் கேட்டுக்கிட்டே இருப்போம்.
அத்தனை டியூனும் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நீங்களே you can enjoy it. யூடியூப்பில் அத்தனையும் ஜக் பாக்ஸ் அந்த இதில் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்குள்ள பார்த்துட்டு இது பண்ணணும். இவ்வளோ மிக அருமையான ஒரு இன்னதமான பின்னணி இசையும் ஒரு இசையும் நம்ம சார் போட்டு கொடுத்தாங்க. நம்ம டெக்னிக் டீம் எல்லாமே ஒரே ஸ்ட்ராங்கான டீம் தான். எடிட்டிங் வந்து சுரேஷ் சார் பண்ணியிருந்தாங்க. ஒளிப்பதிவு வந்து நம்ம கேமராமேன் மதி சாரோடைய அசோசியேட் பண்ணியிருந்தாங்க. அத்தனை பேருமே டெக்னிக்கலி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது. நம்ம லீடிங் பிஆர்ஓ தான் இந்த படத்தை முன்னே பொதுமக்கள் எடுத்துக்கிறதுக்கு பாலன் சார் நிறைய எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமையான படத்தை தயவு செய்து பொதுமக்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். இதை கவர்மெண்ட்டு சொல்லிடுச்சு, நம்ம போட்டோம். இருந்தாலும் இந்த படத்தை வெளியில் இருந்தால் நிறைய சிக்கல் இருக்குது. இதை பார்க்குற நான் பெரும் தொழில் நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், பெரிய ஆளுங்கள்லாம் கூட வெவ்வேறு கிராமங்களை தத்தெடுக்கலாம். அதே போல் வெவ்வேறு ஸ்கூலு, காலேஜ் இவங்கள தத்தெடுத்து அங்கே இருக்கிற மக்களை பார்க்க சொல்லி அந்த அவங்க பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ யங்ஸ்டர்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க பல பேர்கிட்ட சொல்லுவதன் மூலம் இந்த சாலை பாதுகாப்பு வந்து பல்வேறு மக்களிடம் போய் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க இளம் வயதிலே வச்சுங்க, அது பசு மரத்தாணி போல் அவங்க நினைவில் கடைசி வரைக்கும் இருக்கும். ஒரு காலம் அவன் பெரியவனாயே ரெட் சிக்னலை மதிக்காமல் போனால் கூட தப்பு உணர்ச்சியோடு போவனுடைய அறியாமையில் போக மாட்டான். நம்மளோட நோக்கம் யாரும் தெரியாமல் இருக்கக்கூடாதுங்கிறதான். தெரிஞ்சு தப்பு பண்ணுறத அதை கவனிக்கிறதுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, காவல்துறை இருக்காங்க, அது இருக்காங்க. ஸோ இந்த அருமையான படத்தை அரசு அத்தனை டிபார்ட்மெண்ட்டு அதிகாரிகளும் ஊழியர்களும் எங்கள் நிறுவனத்திற்கு உதவி செய்யணும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களையும் நான் அன்புடன் இந்த படத்துக்கு உங்களால் முடிஞ்ச அனைத்து ஒரு உதவிகளும் சமுதாய அந்த சிந்தனையோடு கொஞ்சம் செய்யுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.